வணக்கம் நண்பர்களே, இன்று நாம இங்கே சர்வதேச அளவிலான கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தை பற்றி பேச போறோம். கிருஷ்ண ஜெயந்தி எந்த விதத்தில் உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிறது? அதுல 56 வகை உணவுகளின் முக்கியத்துவம் என்ன? இந்த கொண்டாட்டத்தின் பின்னுள்ள ஆன்மீக உணர்வுகள் என்ன என்பதை முழுமையாக நாம பார்க்க போறோம். கண்ணனுக்கு 56 வகையான படையல்கள் ஏன் படைக்கின்றார்கள் தெரியுமா? தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வட இந்தியாவின் பல மாநிலங்களிலும் கோவில்களில் மட்டுமின்றி வீடுகளிலும் கூட தங்களின் வசதிகளுக்கு ஏற்ப குறிப்பிட்ட அளவிலான எண்ணிக்கையில் உணவு படைத்து வழிபடுவார்கள். இவை அனைத்துமே கண்ணனுக்கு விருப்பமான உணவுகளாக இருந்தால் எண்ணிக்கை என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதிலும் 56 வகையான உணவுகள் மிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. கிருஷ்ண அவதாரம் திருமாலின் அவதாரங்களில் பல அற்புதங்கள், அதிசயங்கள் நிகழ்த்தப்பட்ட அவதாரம் கிருஷ்ண அவதாரம். ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதற்கான வழிகளை மனித உருவிலேயே வந்து வாழ்ந்து காட்டியதன் காரணமாகவே மற்ற அவதாரங்களை விட கிருஷ்ண அவதாரமும் ராம அவதாரமும் அனைவராலும் விழா எடுத்து கொண்டாடப்படுகிறது. அப்படி கிருஷ்ண அவதாரம் நிகழ்த்தப்பட்ட நாளையே கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் உற்சாகமாக கொண்டாடுகிறோம். கிருஷ்ண அவதார அற்புதங்கள் புராணங்களின்படி கிருஷ்ண அவதாரம் நிகழும் போது சிறையில் காவலுக்கு இருந்த காவலர்கள் அனைவரும் தூங்கி போனதாகவும் சிறை கதவுகள் தானாக திறக்கப்பட்டு கிருஷ்ணரை வசுதேவர் கோகுலத்திற்கு எடுத்துச் சென்றதாக சொல்லப்படுகிறது. வசுதேவர் யமுனை ஆற்றை கடந்து சென்றபோது யமுனை நதி தானாக மேல் எழும்பி கிருஷ்ணரின் திருவடிகளை தொட்டு வணங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இது நடந்தது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாள் நள்ளிரவு நேரத்தில் ஆகும். அதனால் தான் நள்ளிரவு நேரத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. கிருஷ்ண ஜெயந்தி இந்த நாளில் பக்தர்கள் சாலிகிராமத்தின் வடிவிலும் குழந்தை கிருஷ்ணர் லட்டு கோபால வடிவத்திலும் கிருஷ்ண பகவானை வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் சிலர் விரதம் இருந்து சிறப்பு வழிபாடுகள் செய்வார்கள். வட இந்தியாவில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் கிருஷ்ண ஜெயந்தி சடங்குகளில் ஒன்று 56 வகையான உணவுகள் படைத்து கிருஷ்ணரை வழிபடுவது. இதற்கு சப்பன் போக், சப்பன் போக் என்று சொல்வார்கள். 56 வகை உணவு படைப்பது ஏன்? அதாவது 56 வகையான உணவுகள் படைத்து வழிபடுவதற்கு சப்பன் போக் என்று பெயர். லட்டு, ஜிலேபி, பாயசம், ரசகுல்லா, ஹல்வா, பேடா உள்ளிட்ட 56 வகையான உணவு வகைகள் படைத்து வழிபடப்படுவது வழக்கம். அதற்காக கிருஷ்ணருக்கு மட்டும் இத்தகைய வகையான பலகாரங்கள் படைத்து வழிபடுகிறார்கள். எது என்ன குறிப்பிட்டு 56 என்ற எண்ணிக்கையில் உணவு வகைகள் படைக்கிறார்கள். இவற்றிற்கு எல்லாம் என்ன காரணம் என பலரும் யோசிப்பது உண்டு. ஆனால் உண்மையான காரணம் சிலருக்கு மட்டுமே தெரியும். இதற்கு இரண்டு வகையான கதைகளும் சொல்லப்படுகின்றன. கோபியர்களுக்கு கண்ணன் அளித்த வாக்கு முதல் கதை.
கோகுலத்தில் இருந்த கோபியர்கள் அனைவரும் கண்ணனையே கணவனாக அடைய வேண்டும் மாதக்கணக்கில் விரதம் இருந்து வழிபாடு செய்தார்கள். இந்த விரத காலத்தில் அவர்கள் யமுனை நதியில் நீராடி அன்னை காத்தியாயனியிடம் வேண்டிக் கொண்டனர். இவர்களின் தீராத விருப்பங்களை அறிந்த கிருஷ்ணர் அனைவரின் விருப்பங்களும் நிறைவேற்றப்படும் என கோபியர்களுக்கு கண்ணன் வாக்களித்தார். இதனால் மகிழ்ச்சியடைந்த கோபியர்கள் கண்ணன் மீதான தங்களின் காதலை, பக்தியை காட்ட 56 வகையான உணவுகளை தயார் செய்து கண்ணனுக்கு படைத்து வழிபட்டதாகவும், இதனால் நாமும் கிருஷ்ணனுக்கு 56 வகையான உணவு படைத்து வழிபட்டால் நம்முடைய விருப்பங்களையும் கண்ணன் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. 56 வகை உணவு படைக்க காரணம் மற்றொரு கதை. கிருஷ்ணர் குழந்தையாக இருந்தபோது யசோதை ஒரு நாளைக்கு 8 முறை பாலகிருஷ்ணனுக்கு உணவு ஊட்டுவாராம். கண்ணன் கோவர்த்தன பூஜை செய்ய ஏற்பாடு செய்தபோது கோபமடைந்த இந்திரன் பெரும் மழையை பெய்ய வைத்தான். இதனால் கோவர்த்தன மலையையே குடையாக தாங்கி கோகுலவாசிகளை கண்ணன் காப்பாற்றினார். மொத்தம் 7 நாட்கள் உணவு, தண்ணீர் என எதுவும் சாப்பிடாமல் கோவர்த்தன மலையை தாங்கியபடி இருந்தார் கண்ணன். 7வது நாள் மழை ஓய்ந்தது. தன்னுடைய தவறை உணர்ந்த இந்திரன் கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டான். 7வது நாளில் யசோதையும் கோகுலத்தை சேர்ந்த பெண்களும் ஒரு நாளைக்கு 8 வேளை என்ற கணக்கில் 7 நாட்களுக்கும் சேர்த்து 56 வகையான உணவுகளை தயார் செய்து கண்ணனுக்கு கொடுத்து வழிபட்டனர். இதை நினைவு கூறும் விதமாக நம்மை காக்கும் கடவுளான கண்ணனுக்கு இன்றும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று 56 வகையான உணவுகள் படைத்து வழிபடும் வழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. கிருஷ்ணநாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகை சென்றடைவது உறுதி. கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய 30 தகவல்களை இன்று பார்க்கலாம். முதல், மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரம் கிருஷ்ணா அவதாரமாகும். இரண்டாவது, கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்களில் உரியடி விழாதான் பிரசித்தமாக நடைபெறும். மூன்றாவது, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் இயல்பாக அமைந்த கடமைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்பதை பகவத்கீதை மூலம் கிருஷ்ணர் உணர்த்தியுள்ளார். நான்காவது, சென்னையில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் பல்வேறு இடங்களில் நடந்தாலும் ராயப்பேட்டையில் உள்ள கவுடியா மடத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஐந்தாவது, கிருஷ்ணர் தமிழ்நாட்டில் கண்ணன் என்றும் வட மாநிலங்களில் கண்ணையா என்றும் அழைக்கப்படுகிறார். ஆறாவது, கிருஷ்ணருக்கு கேசவன், கோவிந்தன், கோபாலன் ஆகிய பெயர்களும் உண்டு. ஏழாவது, கிருஷ்ண இளம் வயதில் கோகுலத்தில் வாழ்ந்ததால் அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி என்றும் சொல்வார்கள். எட்டாவது, கிருஷ்ணர் ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த சீடை, அவல் லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, தோயம், வெண்ணெய் பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை போன்றவைகளை படைத்து வழிபட வேண்டும். ஒன்பதாவது, கிருஷ்ண ஜெயந்தியன்று குழந்தையின் பாத சுவடுகளை தெருவிலிருந்து வீட்டுக்குள் வருவது போல வரைய வேண்டும். இதனால் கிருஷ்ணரே வீட்டுக்கு வருவதாக ஐதீகம். 10வது, கிருஷ்ண ஜெயந்தியை கேரளாவில் அஷ்டமி ரோகிணி என்றழைக்கிறார்கள். 11வது, கிருஷ்ணர் கோகுலத்தில் இளம் வயதில் கோபியர்களுடன் சேர்ந்து விளையாட்டுகளில் ஈடுபட்டதை ராசலீலா என்ற பெயரில் நாடகமாக நடத்தப்படுவது வடமாநிலங்களில் பழக்கத்தில் உள்ளது. 12வது, கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராண வரலாறுகளில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி அன்றிரவு வழிபாடு நடத்துவது உகந்தது. 13வது, கிருஷ்ணர் 3 வயது வரை கோகுலத்திலும், 3 முதல் 6 வயது வரை பிருந்தாவனத்திலும், 7ஆம் வயதில் கோபியர்களுடனும், 8 முதல் 10 வயது வரை மதுராவிலும் வாழ்ந்தார். 14வது, கம்சனை வதம் செய்தபோது கிருஷ்ணருக்கு வயது 7. 15. Krishna பரமாத்மாவின் அருளை பெற கீதகோவிந்தம், ஸ்ரீமன் நாராயணீயம், Krishna கர்ணாமிருதம் ஆகிய ஸ்தோத்திரங்களால் துதித்து வணங்க வேண்டும். 16. கிருஷ்ண ஜெயந்தியன்று சிறுவர் சிறுமிகளை கண்ணன் ராதை போல வேடமிட்டு ஆராதிப்பது கூடுதல் பலன்களை தரும். இப்படி வேடமிடும் குழந்தைகள் புத்திசாலிகளாக திகழ்வார்கள் என்பது நம்பிக்கை. 17. கண்ணனை வழிபட்டால் அகந்தை அகலும். குழந்தைகளுக்கு மூர்க்க குணம் ஏற்படாது. இளைஞர்கள் தர்மசீலராக வாழ்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். 18. பெண்கள் கண்ணனை மனம் உருகி போற்றி வழிபட்டால் திருமண தடைகள் விலகி கல்யாணம் கைகூடும். 19. விவசாயிகள் கிருஷ்ணரை வழிபட்டால் வயல்களில் விளைச்சல் அதிகரித்து செல்வம் பெருகும். 20. தொழிலதிபர்கள் கிருஷ்ணருக்கு சிறப்பான பூஜைகள் செய்தால் புகழ் கூடும். கூட்டுத் தொழில் செய்தால் வெற்றி பெறுவார்கள். தொழில் நிர்வாகத்தில் ஆற்றல் பெருகும். 21. Krishna லீலையை மனம் ஒன்றி கேட்டால் பசி தாகம் ஏற்படாது. 22. Krishna நாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகை சென்றடைவது உறுதி. 23. பாகவதத்தில் உள்ள அவதார கட்டத்தை பாராயணம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். அந்த பாராயணத்தை கேட்டாலும் புண்ணியம் கிடைக்கும். 24. கிருஷ்ண ஜெயந்தியன்று கிருஷ்ணரின் அருள் 100% அதிகரிப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். 25. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்று ஜெபித்தால் கிருஷ்ணரின் அருள் பார்வை நம்மீது படும். 26. அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய சாணக்கியர் மருத்துவ தொழிலை தொடங்குபவர்கள் கிருஷ்ணனை வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும் என கூறியுள்ளார். 27.
அலெக்சாண்டருடன் போரிட்டு வென்ற போரஸ் தனது படைகளுக்கு முன்பு கிருஷ்ணனின் உருவத்தை நிறுத்தியிருந்தார். போரில் வெற்றி பெற கிருஷ்ணனே காரணம் என கருதினார். 28. யமுனை ஆற்றங்கரையில் கிருஷ்ண வழிபாடு இருந்ததாக மேகஸ்தானிஸ் தனது வரலாற்று குறிப்புகளில் எழுதியுள்ளார். 29. சிலப்பதிகாரத்தில் கிருஷ்ணனின் அண்ணன் பலராமன் என்றும் மனைவி நப்பின்னை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நப்பின்னை யாதவர் குலத்தைச் சேர்ந்தவள் என்றும் ராதையை கிருஷ்ணனின் காதலி என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ராதை மற்றும் ருக்மணியை விட நப்பின்னை மேன்மையானவள் என்றும் தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. நப்பின்னையை ஆழ்வார்களும் பாராட்டியுள்ளனர். 30. ஒரு சமயம் அசுரர்கள் சூரியனை தடுத்து மறைத்துவிட்டால் பூமி இருளடைந்து தவித்தது. அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சூரியனை ஆகாயத்தில் நிலைக்கச் செய்ததாக புறநானூறு குறிப்பிடுகிறது. இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தின் தனித்துவம் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிரங்க. இனிய விசேஷங்களை நாங்க உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.